Hi students, welcome to our channel. இன்றைக்கி tenth standard maths first chapter example one point three பார்க்கலாம். Let A equal to set of all x belongs to N. இந்த எண்ணுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த நேச்சுரல் நம்பர்ஸில் இருக்குன்னு அர்த்தம். தென் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா one less than x less than ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எடுக்க போகிற எக்ஸ் எப்படி இருக்குன்னா ஒன் அண்ட் ஃபோர் இந்த ரெண்டையும் விட கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷனை கண்டிப்பாக அது சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஓகேவா? அடுத்து பி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x belongs to W. W அப்படின்னா வந்து ஹோல் நம்பர். ஓகேவா? அந்த நம்பர் வந்து பாயிண்ட் இல்லாமல் இன்டீஜர் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி நம்பர்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கும் ஒரு condition zero less than or equal to x less than two அப்படின்னு. லெஸ் தென் ஆர் ஈக்குவல் அப்படின்னா இந்த நம்பரையும் சேர்த்து எடுத்துக்கணும், ஜீரோவையும் சேர்த்து எடுத்துக்கணும். லெஸ் தென் அப்படின்னா அதை விட கம்மியாக இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நீங்கள் பி எடுத்துக்கணும். சியும் அதே தான், x belongs to N natural நம்பர்ஸில் இருக்கணும், த்ரீயை விட கம்மியாக இருக்கணும். இந்த நீங்கள் எடுக்க போகிற எக்ஸ் வந்து லெஸ் தென் த்ரீயாக இருக்கணும், த்ரீயை விட கம்மியாக இருக்கணும். தென் வெரிஃபை தட்டுன்னு கொடுத்து ரெண்டு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த கண்டிஷனை யூஸ் பண்ணி ஏ என்ன, பி என்ன, சி என்னன்னு கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டையும் ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ சொல்யூஷனில் ஃபஸ்ட்டு கிவன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு எழுதிக்கலாம். Given A is equal to set of all x belongs to natural number such that one less than x less than four. ஓகேவா? ஸோ நேச்சுரல் நம்பர்ஸில் தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நேச்சுரல் நம்பர்ஸ் நமக்கு தெரியும். ஸோ ஜீரோ ஒன் ஒன்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஆனால் இங்கே என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா இந்த எக்ஸ் நீங்கள் எடுக்க போகிற எக்ஸு ஒன்னை விட வந்து என்ன இருக்குன்னா அதிகமாக இருக்கணுமா, ஃபோரை விட கம்மியாக இருக்கணும். இதுக்கு இதுதான அர்த்தம். Less than four, x less than ஃபோர்னா இந்த எக்ஸ் ஃபோரை விட கம்மியாக இருக்கணும். ஒன் லெஸ் தென் எக்ஸ்னா இந்த ஒன்னை விட கம்மியாக இருக்கணும்னு ஒரு அர்த்தம். அப்போ என்னென்ன நம்பர் வரும்? டூ வரும். ஒன்னை விட ஒன்றுக்கு அடுத்த நம்பர் ஒன்னை விட அதிகமாக இருக்க நம்பர் டூ வரும். அடுத்து த்ரீ வரும். ஃபோர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ டூ கமா த்ரீ ஏவோட வேல்யூ. ஓகேவா? அடுத்து பிக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? X belongs to W such that zero less than or equal to x less than டூன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பிலாங்ஸ் டு டபிள்யூ அப்படின்னா ஹோல் நம்பராக இருக்கணும். நீங்கள் வந்து பாயிண்ட் அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. ஓகேவா? இதுலேயே ஒரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் எடுக்க போகிற எக்ஸ் வந்து டூவை விட கம்மியாக இருக்கணும் அண்ட் ஜீரோக்கு ஈக்குவலாக இருக்கணும். இங்கே லெஸ் தென் கொடுத்தனால அந்த ஒன்னை நம்ம எடுக்கலை, ஒன்னை விட அதிகமாக இருக்க நம்பர் எடுத்தோம். இங்கே less than or equal to கொடுத்துருந்தா இந்த நம்பரையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன நம்பர் எடுக்கலாம்? இது ஈக்குவல் டுன்னு கொடுத்தோம்னா அந்த ஜீரோவையும் நம்ம எடுத்துக்கலாம். டூவை விட கம்மியாக இருக்கணும்னா ஒன். அப்போ பியோட வேல்யூ ஜீரோ கமா ஒன். ஓகேவா? ஸோ அடுத்து சிக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்தாங்களா? சி வந்து என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் பிலாங்ஸ் டு அதுவும் ஒரு natural number such that x less than three அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதாவது எடுக்க போகிற எக்ஸ் வந்து த்ரீயை விட கம்மியாக இருக்கணுமா. அப்போ என்னென்ன நம்பர்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னா நேச்சுரல் நம்பர்ஸில் நமக்கு என்ன என்ன வரும்? ஒன் டூ தான் வரும். ஸோ த்ரீயை விட கம்மியாக ஒன்று டூவையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சியோட வேல்யூ என்னது? One comma two. So A கண்டுபிடிச்சாச்சு, பி கண்டுபிடிச்சாச்சு, சி கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் இது டேர்ம் இருக்குல்ல, இதை ப்ரூவ் பண்ணலாம். ஓகேவா?
ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா டு ப்ரூவ். ஃபஸ்ட்டு என்ன கண்டிஷன் கொடுத்தாங்கன்னா இதை ப்ரூவ் பண்ண சொன்னாங்க. டு ப்ரூவ் இதை நீங்கள் எழுதணும், இதுக்கெல்லாம் மார்க் இருக்குது. ஓகேவா? இதுதான் வந்து நீட்டாக உங்களுடைய ப்ரெசன்டேஷனை காட்டும். So A cross B union C is equal to A cross B union A cross C. இதை தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்துக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னென்னா A cross B union C. இதை நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கடுத்து இதை கண்டுபிடிச்சி ரெண்டு ஈக்குவல் ஆகுறதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பி யூனியன் சி என்னன்னு கண்டுபிடிக்கணும். பி என்ன வேல்யூ கிடச்சிச்சு நமக்கு? ஜீரோவும் ஒன்னும் கிடச்சிச்சு. அதே மாதிரி யூனியன் போட்டுக்கோங்க. சியோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டால் நமக்கு ஒன் கமா டூன்னு கிடச்சிச்சு. ஸோ இது ரெண்டுக்கும் நம்ம யூனியன் போடணும். எப்போவுமே யூனியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே நம்ம இந்த ரெண்டு செட்டையுமே சேர்த்து எழுதிடணும். ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும் வரக்கூடாது. ஓகேவா? இங்கே ஜீரோ இருக்குது, ஸோ இங்கே ஒன் இருக்குது, இங்கே டூ மட்டும் ஒன் ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகுது. ஸோ அதனால் ஒன் டைம் எழுதிக்கலாம். ஸோ டூ அப்படியே சேர்த்து மட்டும் எழுதணும். யூனியன் அப்படின்னாலே அப்படியே சேர்த்து எழுதிடுங்க, ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும் வரக்கூடாது. ஓகேவா? ஸோ அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த பி யூனியன் சியை ஏவோட கிராஸ் பண்ணணும். So A cross B union C. ஓகேவா? ஏ என்ன நம்ம கண்டுபிடிச்சோம்? ஏவோட வேல்யூ வந்து டூ கமா த்ரீன்னு வந்துச்சு நமக்கு. கரெக்டாக? அடுத்து cross product B union C என்ன கண்டுபிடிச்ச? ஜீரோ ஒன்று டூ. இதுக்கு கிராஸ் ப்ராடக்ட்னா என்ன சொன்னோம்? ஆல்ரெடி நம்ம முன்னாடிலாம் பார்த்தோம். வேண்டாம், இது கார்டீஷியன் ப்ராடக்ட்னா இந்த டூ வந்து ஜீரோவோட வரும், ஒன்னோட வரும், டூவோட வரும். அந்த மாதிரி நம்ம எழுதி போட்டுக்கணும். So set of all first என்ன எழுதணும்? டூ கமா ஜீரோ, அடுத்து டூ கமா ஒன்று, இந்த டூவை ஒன்னோட எழுதணும், அடுத்து டூவை டூவோட எழுதணும். இப்படி எழுதணும். கரெக்டாக புரியுதா உங்களுக்கு? இப்படி எழுதிக்கணும். ஸோ டூ கமா டூ. அடுத்து த்ரீயோட எழுதணும். Three comma zero, three comma one and three comma two. ஓகேவா? So three comma zero and three comma one and three comma two. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம A cross B union C கண்டுபிடிச்சிட்டோம். இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா நான் ஒரு ஈக்குவேஷன் ஒன்னுன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அடுத்து இந்த சைடை கண்டுபிடிச்சிட்டு அதை ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கிட்டு ரெண்டை ஈக்குவல் பண்ணி பாருங்க. ஈக்குவலாக இருந்துச்சுன்னா நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ரெண்டாவது ரைட் ஹேண்ட் சைடு இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஆன்சர் கண்டுபிடிச்சி வச்சிட்டோம். ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிக்க போகிறோம். ரைட் ஹேண்ட் சைடு என்னது? A cross B union A cross சின்னு கொடுத்துருக்காங்க. So first A cross B கண்டுபிடிங்க, அடுத்து ஏ கிராஸ் சி கண்டுபிடிங்க, ரெண்டுக்கும் யூனியன் போடுங்க. ஓகேவா? ஸோ ஏ கிராஸ் பி எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ வந்து டூ கமா த்ரீ. ஓகேவா? கிராஸ் பியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? ஜீரோ கமா ஒன்று தான். ஸோ இப்போ கிராஸ் ப்ராடக்ட்னா என்ன அர்த்தம்? டூ ஜீரோவோட போடணும், ஒன்னோட போடணும். அதே மாதிரி த்ரீயை ஜீரோவோட போடணும், த்ரீயை ஒன்னோட போடணும். அந்த மாதிரி போடலாமா? செட் ஆஃப் ஆல் போடுங்க. Two comma zero comma two comma one, அடுத்து three comma zero and three comma one. இதுதான் வந்து நமக்கு ஏ கிராஸ் பி கிடச்சிருச்சு. அடுத்து பி கிராஸ் சி. ஓகேவா? Sorry, A cross C. A cross C ஏவோட வேல்யூ வந்து two comma three, cross product போடுங்க. சியோட வேல்யூ வந்து ஒன் கமா டூ. இதுவும் அதே மாதிரி தான். டூவை ஒன்னோடையும் டூவோடையும் போடுங்க, த்ரீயை ஒன்னோடையும் டூவோடையும் போடுங்க. ஸோ இதுக்கு கிராஸ் ப்ராடக்ட் போட்டோம் அப்படின்னா டூ கமா ஒன் வரும், அடுத்து டூ கமா டூ கிடைக்கும், அடுத்து த்ரீ கமா ஒன்று அண்ட் த்ரீ கமா டூ.
ஓகேவா? ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம யூனியன் எடுக்கணும். ஏ கிராஸ் பிக்கும் ஏ கிராஸ் சிக்கும் யூனியன் எடுக்கணும். யூனியன் எடுக்கலாமா? So A cross B union A cross C. A cross B நமக்கு என்னென்ன கிடச்சிச்சு? இந்த டேர்ம் அப்படியே எழுதி எழுதுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Two comma zero and two comma one and three comma zero and three comma one. ஓகேவா? ஸோ ஏ கிராஸ் பி எழுதியாச்சு. யூனியன் அடுத்து என்னது? ஏ கிராஸ் சியோட வேல்யூ எழுதணும். Two comma one, two comma two, three comma one and three comma two. ஓகேவா? ஸோ இப்போ யூனியனை நம்ம என்ன சொன்னோம்? அப்படியே சேர்த்து எழுதணும். ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும் வரக்கூடாது. இங்கே ரிப்பீட்டடாக என்ன வருது? டூ கமா ஒன் இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ ஒன் டைம் மட்டும் எழுதுனா போதும். மற்றபடி வந்து ரிப்பீட்டட் வந்து த்ரீ கமா ஒன்று, த்ரீ கமா ஒன், இது ரெண்டையும் ஒன் டைம் மட்டும் எழுதுனா போதும். ஓகேவா? ஸோ அப்போ அப்போ மற்ற மிச்சத்தை வந்து அப்படியே சேர்த்து எழுதிக்கலாம். So two comma zero and two comma ஒன்று. ஓகேவா? அடுத்து இங்கே எனக்குள்ள டூ கமா டூ இருக்கா? ஆர்டர் வைஸ் கூட எழுதிக்கலாம். டூ கமா டூ எழுதலாம். அடுத்து three comma zero and three comma ஒன்று அண்ட் த்ரீ கமா டூ. ஓகேவா? ஸோ இதை அப்படியே எழுதியாச்சு. ஸோ இதுதான் வந்து A cross B union A cross சியோடைய value. இதை நம்ம ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஃப்ரம் ஈக்குவேஷன் இது வந்து டூ செகண்ட் ஈக்குவேஷன், இது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன். ஸோ ரெண்டு ஈக்குவேஷனோட ஆன்சரையும் பாருங்கள், நமக்கு ஒன்னாக தான் வந்திருக்கும். ஸோ இங்கே two comma zero, two comma one, two comma two இருக்கா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், two comma zero, two comma one, two comma two. அடுத்து three comma zero, three comma one, three comma two அதே மாதிரி இங்கே இருக்குது. ஸோ அப்போ ஃப்ரம் ஒன் அண்ட் டூலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டோட ஆன்சருமே ஈக்குவல். ஸோ அடுத்து எழுதுங்க, from equation one and two ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிறதுனால A cross B union C is equal to A cross B union A cross C. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. ஸோ ஹென்ஸ் ப்ரூவ்டு முடிஞ்சிருச்சா? ஸோ அடுத்து இந்த ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடுத்ததையும் பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது சப்டிவிஷனை பொறுத்த வரைக்கும் அடுத்து இதை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. A cross B intersection C equal to A cross B intersection A cross C. So இப்போ அதை ப்ரூவ் பண்ணலாம். இப்போ செகண்ட் சப்டிவிஷன் ப்ரூவ் பண்ணலாம். செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, to prove A cross B intersection C that is equal to A cross B intersection A cross C. ஓகேவா? ஸோ இதை தான் வந்து நமக்கு வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சம்மில் கொடுத்த மாதிரி தான் செகண்ட் சம்லையும் கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் கொடுத்த மாதிரி. ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல இன்டர்செக்ஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதை மட்டும் எப்படி பார்க்கலான்னு பார்க்கலாம். So first left hand side உள்ளதை எடுத்துகிட்டு அதை ப்ரூவ் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு எடுக்கலாம். A cross B intersection C. First B intersection C என்னன்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். பி இன்டர்செக்ஷன் சினா ஃபஸ்ட்டு பியோட வேல்யூஸ் என்னென்ன கொடுத்தாங்களோ அதை ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. பி வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஜீரோ கமா ஒன். ஓகேவா? ஸோ பி வந்து ஜீரோ கமா ஒன். அடுத்தது வந்து சி வந்து என்ன எழுதணும் அப்படின்னா நமக்கு வந்து சி வந்து one comma two. So intersection one comma two அப்படின்னு கிடச்சிருச்சு. ஸோ நம்ம யூனியனில் என்ன பார்த்தோம் அப்படின்னா யூனியன்னா எல்லா இந்த ரெண்டு செட்டில் இருக்க எல்லா டேர்ம்ஸும் எழுதுவோம், ரிப்பீட்டட் டேர்ம்ஸ் மட்டும் எழுத மாட்டோம். பட் இன்டர்செக்ஷன் அப்படின்னா என்னென்னா காமனான ரெண்டுலேயுமே காமனாக எது இருக்கோ அதை மட்டும் எழுதணும். ஸோ ரெண்டுலேயுமே காமனாக என்ன இருக்குன்னா ஒன் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ ஒன் தான் வந்து இதோடைய இன்டர்செக்ஷன். ஓகேவா? ஸோ பி இன்டர்செக்ஷன் சி வந்து ஒன். அதோட ஏவை கிராஸ் பண்ணுங்கள். So A cross B intersection C, ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ வந்து டூ கமா த்ரீ. ஓகேவா? So cross intersection one. So இதை கிராஸ் பண்ணால் என்ன பண்ணுவோம்? டூவை ஒன்னோட எழுதணும், அடுத்து த்ரீயை ஒன்னோட எழுதணும். இப்படி தான் எழுதுவோம். ஸோ ஆர்டர் பேர் எழுதுங்க, two comma one comma three comma one. ஓகேவா? ஸோ அப்போ A cross B intersection C இதுதான். ஸோ இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஏ கிராஸ் பி வந்து லாஸ்ட் சம்லேயே வந்து நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ஸோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கும் ஏ இன்டர்செக்ஷன் சின்னு கண்டுபிடிச்சிட்டோம், அது ரெண்டுக்கும் இன்டர்செக்ஷன் போட்டுக்கலாம். So A cross B intersection A cross C. A cross B நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சிருந்தோம் ஆல்ரெடி? ஏ கிராஸ் பி வந்து நமக்கு two comma zero and two comma one and two comma sorry three comma zero and three comma one. இதுதான் நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். அடுத்து அதோடைய இன்டர்செக்ஷன் போடுங்க. A cross B intersection A cross C. A cross C என்ன கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் நம்ம? டூ கமா ஒன் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் இருக்குது. ஓகேவா? So two comma two and three comma one and three comma two. இப்போ இந்த ஆர்டர் பேரில் எப்படி இன்டர்செக்ஷன் எடுக்கிறது அப்படின்னா இதுலையும் காமனான டேர்ம்ஸ் மட்டும்தான் எடுக்கணும். இங்கே டூ கமா ஜீரோ இருக்கா? இங்கே இந்த அடுத்ததில் செட்டில் பாருங்கள், இதில் டூ கமா ஜீரோ இல்லை, அப்போ இது வராது. ஆனால் டூ கமா ஒன் இருக்குது, இங்கேயும் டூ கமா ஒன் இருக்குது, அப்போ இது வந்து இன்டர்செக்ஷனில் வரும். ஏன்னா காமன் பாயிண்ட்ஸ் தான் எடுக்கணும். அடுத்து த்ரீ கமா ஜீரோ இருக்குது, ஆனால் இங்கே த்ரீ கமா ஜீரோ இல்லை. த்ரீ கமா ஒன் இருக்குது, இங்கேயும் த்ரீ கமா ஒன் இருக்குது. அப்போ இது ரெண்டும் தான் நமக்கு பாயிண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இதோட இன்டர்செக்ஷன் அப்படிங்கிறது two comma one and three comma one. இது ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கோ. ஃப்ரம் ஒன் அண்ட் டூ பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலாக தான் வருது. So from equation one and two என்ன கிடச்சிருக்கு? இந்த டேர்மும் இந்த டேர்மும் ஈக்குவலாக கிடச்சிருச்சு. அதாவது ஏ கிராஸ் பி இன்டர்செக்ஷன் சிக்கு வந்த வேல்யூ தான் A cross B intersection A cross சிக்கும் வந்திருக்கு. அப்போ ரெண்டுமே ரைட் ஹேண்ட் சைடு ஈக்குவல்னா இது ரெண்டும் ஈக்குவலாக தானே இருக்கும். ஸோ அதை அப்படி எழுதிக்கலாம். So from one and two A cross B intersection C is equal to A cross B intersection A cross C. ஓகேவா? ஸோ இதை ப்ரூவ் பண்ணியாச்சு. ஸோ நம்ம செகண்ட் டேர்மையும் ப்ரூவ் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸசைஸ் சம்மு, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இறைவன் உங்களுடைய கல்வி அறிவை மென்மேலும் அதிகப்படுத்தட்டும். உங்களுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.